Hello viewers, welcome to News Now Tamil channel. இந்த வீடியோவில் நாம Olivia Farnsworth அப்படிங்கிற ஒரு வினோதமான பெண் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களுக்கு இன்னொரு நேம் இருக்குது, பயோனிக் கேர்ள். இவங்க யுனைடெட் கிங்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ரேரான ஒரு குரோமோசோம் டிசீஸ் இருக்குது. அதாவது இவங்க உடம்புல குரோமோசோமில் சிக்ஸ் பி டெலிஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கு. இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால இவங்களுக்கு பசி எடுக்காது, வலியை உணர முடியாது, தூங்குறதுக்கான சிக்னல்ஸ் இவங்களுக்கு கிடைக்காது. அதே போல் இவங்களால் எமோஷன் ஆக முடியாது, ஆபத்தையும் சென்ஸ் பண்ண முடியாது. இந்த உலகத்திலே இப்படி ஒரு நோயோடு இருக்கிற ஒரே பர்சன் இவங்க தான். நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சில அறிகுறிகள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இந்த முக்கியமான மூன்று அறிகுறிகளுமே இருக்குது. ஒலிவியாவுக்கு இது ஏழு வயசில் தான் தெரிய வந்திருக்கு. அந்த டைமில் ஒரு காரில் அவங்க அடிபட்டு பத்து மீட்டருக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் ஏந்து ரொம்ப காமாக நடந்து போயிருக்காங்க. அவங்க கண்ணில் தண்ணீரும் இல்லை, அவங்களுக்கு ஃபீலிங்ஸும் இல்லை. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, அவங்க உடம்புல கொஞ்சம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்க்ராப் மார்க் இருந்திருக்கு. அதே போல் அவங்க செஸ்ட்டில் டயர் மார்க்கும் இருந்திருக்கு. ஆனால் அவங்க உடம்புக்கு எதுவுமே ஆகலை. அதே போல் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒலிவியா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டாங்க. அடிக்கடி சாப்பாடை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் ரொட்டீனுக்கு அவங்க சாப்பிடவும் மாட்டாங்க, அவங்களுக்கு பசியும் எடுக்கலை. அதே போல் நைட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் தூங்கினாலே அதிகம்தான். நிறைய நாட்கள் தூங்காமே இருந்திருக்காங்க. அதே போல் அவங்க தூங்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மெடிக்கேஷன்ஸ் தேவைப்படுது. இந்த காரணத்தினால அவங்கள எந்நேரமும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் அவங்களுக்கு ஸ்கெடியூல் பண்ணி மீல்ஸ் கொடுக்கறது, ஸ்லீப் டைம்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, இன்ஜுரி செக் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவங்க ரொட்டீனாக பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் இந்த குரோமோசோம் சிக்ஸ் பி டெலிஷன் தான். இது என்னென்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட டெவலப்மெண்ட்டை ஸ்லோ பண்ணிடும், ஃபேஷியல் ஃபியூச்சர்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிடும். அதனாலேயே தெரியல, இன்னும் ஒலிவியா சின்ன பொண்ணு மாதிரியே இருக்காங்க. அவங்களோட ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனும் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேர்ள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நியூஸ் now Tamil.